சிவாய நம. பதஞ்சலியின் யோக ரகசியங்கள் சமாதி பாதம் பதினெட்டு. யோகத்தில் ஏற்படும் தடைகள். சாதகரை யோகத்தில் மேலே செல்ல விடாமல் நோய், மந்த புத்தி, சந்தேகம், கவனமின்மை, சோம்பல், புலனுணர்ச்சி பற்று, தவறாக புரிந்து கொள்ளுதல், சமாதி படியை எட்டாதது, கிடைத்த நிலையில் நழுவுதல் ஆகிய ஒன்பதுமே யோகத்தில் ஏற்படும் தடைகள். இந்த ஒன்பது தடைகளை போக்கும் ஒரே மந்திரம் ஓங்காரம். நோய் உள்ளவனால் யோகத்தை சரிவர செய்ய முடியாது. அதை போக்கும் வழிமுறைகளான அடுத்ததான சாதாரண பாதத்தில் ஆசானம், பிராணாயாமம் ஆகியவற்றை பற்றி பதஞ்சலி விளக்கமாக கூறியிருக்கின்றார். மனத்தளர்ச்சி வந்து ரெண்டு விதமா வரலாம். நம்மால் குறிக்கோள் அடைய முடியுமா என்ற தோல்வி மனப்பான்மை, மிக பெரிய ஞானிகளுக்கே கிடைக்கவில்லையே நமக்கு எங்கே என்ற தாழ்வு மனப்பான்மை. இந்த ரெண்டையும் விரட்டி விட்டா உற்சாகத்தோடு செயல்படுவது ரொம்ப அவசியமா. அடுத்ததாக மனதில் ஏற்படும் சந்தேகம். அந்த புத்தகத்தில் இப்படி இருக்கிறது, இதில் வேறு மாதிரி சொல்லப்பட்டுள்ளது என்றும், அந்த குரு அப்படி சொல்லி இருக்கிறாரு, அதுதான் சரியான வழியாக இருக்குமோ என்று சந்தேகம் வரும். இதுக்கு அடுத்தபடியாக இதெல்லாம் இந்த காலத்துக்கு சரிப்பட்டு வருமா, யாரோ எப்போதோ சொன்னார்கள் என்பதற்காக வீண் வேலையில் ஈடுபடுகிறோமோ என்று தோன்றும். இதெல்லாம் அண்டை விடாமல் விரட்டடிக்கணும். அதாவது சந்தேகம் அப்படின்னு வந்துட்டா அதனுடைய விளைவு. ஒருவனுக்கு கடலை கடந்து செல்ல வேண்டி இருந்தது. அவன் விபீஷணரிடம் வந்து உதவி கேட்டான். அவர் அவனுக்கு கப்பலோ படகோ கொடுக்கல. மாறாக ஒரு அரசலையில ராமநாமத்தை எழுதி அதை அவனது ஆடையின் ஒரு முனையில முடித்து கொடுத்தார். பிறகு அவனிடம் மந்திர எழுதி உன் ஆடையில் முடித்திருக்கிறேன், பயப்படாத, நம்பிக்கையோட தண்ணீர் மீது நடந்து செல். ஆனால் ஒன்று, நம்பிக்கை இழந்து விட்டால் அந்த கணமே நீ தண்ணீர்ல மூழ்கி விடுவாய் என்று எச்சரிக்கை செய்து அனுப்பினார். அந்த மனிதனும் அவர் சொன்னதன் பேரில் நம்பிக்கை வைத்து கடல் மீது நடந்தான். தரையில நடப்பது போல மிக எளிதாக அவனால் அந்த தண்ணீர்ல நடக்க முடிந்தது. பாதி தொலைவில் சென்றதும் அவனுக்கு அரச இலையில என்னதான் எழுதியிருக்கோம், அதற்கு இவ்வளவு சக்தியா, அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடக்க முடியாத ஆவல் அவனுக்கு ஏற்பட்டது. அவன் என்ன பண்ணான், தன் ஆடையின் முடிச்சு அவிழ்த்து பார்த்தான். அரச இலையில வெறும் ராமநாமம் தான் எழுதப்பட்டிருந்தது. ஐயோ, மந்திரம் எழுதி இருப்பதாக சொன்னாரே, இது என்ன வெறும் ராமநாமம் தான் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த சாதாரண பெயரா கடல் மீது நம்மை நடக்க வைக்கிறது என்று சந்தேகப்பட்டான். மறுகணமே அவன் கடல்ல மூழ்கி விட்டான். இப்போ புரிந்து இப்போது நம்ம தெரிந்து கொள்ளலாம், சந்தேகம் வந்து ஒரு மனிதனை எந்த அளவுல துன்பத்தில் ஆழ்த்தும், சோம்பலை ஒழித்துவிடும். அடுத்ததாக வருவது கவனக்குறைவு. இது எப்போது ஏற்படும் என்றால், தன்னை பெரியவனாக எண்ணிக்கொள்ளும் போது உண்டாகும் அலட்சியத்தினால், அச்சமின்மையினால், அக்கறை இல்லாததால், இவைகளை பணிவு, சிரத்தை சரியாக செய்து முடிக்க வேண்டும் என்ற தீவிரமான எண்ணம் ஆகியவற்றினால் போக்கிவிடலாம். செய்ய வேண்டிய காரியங்கள் இவ்வளவு என்று தெரிந்து அதனை செய்யாமல் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று இருப்பதுதான் சோம்பல். அதனை விரட்ட உற்சாகத்தை நம்ம வரவழைச்சுக்கணும். யோகத்துல மனம் ஈடுபட ஆரம்பித்தவுடன் இந்த உலக இன்பங்களின் மீது தவறான நாட்டம் ஏற்படும். இதுவே புலன் கட்சிப்பட்டு இதனை தீவிரமான வைராகத்தினால் நீக்கணும். தவறாக புரிந்து கொள்ளுதல் என்பது தூக்க நிலையை நான் சமாதி நிலையில் இருந்தேன் என்று தவறாக கற்பனை செய்து பெருமைப்படுவது. கனவில் ஏற்படும் சாதாரண காட்சிகளை ஞான திருஷ்டினால் அறிந்ததாக எண்ணி பரவசம் அடைவது. பிறருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் எனக்கும் ஏற்படும் என்று எண்ணாமலும் ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் அதிக ஆர்வம் காட்டாமலும் இருந்து யோகத்தை ஒழுங்காக செய்தால் இவைகளை விலக்கிக் கொள்ளலாம். சமாதி படை அடையாமல் இருப்பது இதற்கு காரணம் பயிற்சிகளை சரிவர புரிந்து கொள்ளாமல் செய்வதும் அவற்றை தீவிரமாக பின்பற்றாததே ஆகும். எல்லாரும் அந்த நிலையை அடைந்து விட்டார்களோ, எனக்கு மட்டும் கிடைக்கலையே, என் அதிர்ஷ்டம் இவ்வளவுதானா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்க மாட்டேங்குது என்கிறது. மன உளைச்சல் படாம நம்பிக்கையோடு காத்திருக்கணும். இதற்கு தான் பலனில் பற்று வைக்காமல் கடமை செய் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் உபதேசித்தார். பலனில மட்டும் பற்று வைத்து செய்யப்படும் யோகமானது எப்போதும் போட்டி, பொறாமை, மனக்குத்தொழிப்பு அவற்றை தவறாமல் தந்துவிடும். கிடைத்த நிலையில் இருந்து நழுவுதல் என்றால் ஒரு படியில ஏறி நின்றவுடனே இமயத்தின் உச்சி அடைந்து விட்டதாகவும் இதோடு யோக பயிற்சி முற்று பெற்று விட்டதாகவும் தன்னை பெரிய தவயோகியாகவும் கற்பனை செய்து கொண்டு திருப்திப்பட்டு விடுவது. இப்படிப்பட்டவர்கள் மேற்கொண்டு பயிற்சிகளில் ஈடுபடாமல் மற்றவர்கள் பாராட்டுதலுக்கு ஏங்கி அலைவார்கள். ஆகவே இதனை விலக்க வேண்டும். இதை தவிர சித்த தோஷங்கள் எனப்படும் மூவகை தோஷங்களான துக்கம், ஈடேறாத கலக்கம், உடலின் நடுக்கமும் சீர்கெட்ட சுவாசமும் உண்டாகும். இவை அனைத்து தடைகளையும் துன்பங்களையும் ஒரே தத்துவத்தில் மனதில் நிறுத்தி பயிற்சி செய்து ஒழிக்க வேண்டும். இதெல்லாம் யோகத்தின் ஏற்படும் தடைகள். இவையெல்லாம் நீக்கி நம்ம பயிற்சி சரியா செய்ய வேண்டும் என்று கூறுகின்றன. திருச்சிற்றம்பலம்.